உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே. 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி வந்து ஒரு நல்ல விஷயம் ஆரம்பமாக போகுது. என்னென்னா புதனும் சுக்கிரனும் இணையிறாங்க. மிதுன ராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சுக்கிரனோட பெயர்ச்சி ரொம்ப விசேஷம். நிறையா நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். காலபுருஷ தத்துவப்படி 4ஆம் இடத்துக்கு வந்து புதனும் சுக்கிரனும் வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சுகாதிபதி சுகஸ்தானத்துக்கு வர்றது அதீத நன்மைகள் தரும். நிறைய திருமணங்கள் நடக்க ஆரம்பிக்கும். வருங்காலங்களில் உணர்வீங்க. நிறையா நல்ல விஷயங்கள் வரும். நிறைய பேர்த்துக்கு திடீர் திருமண யோகம் அமையுது. யார் யாருக்கெல்லாம் திடீர் திருமண யோகம் அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட காலமாக திருமண தடையாக இருக்கிற ஒரு சிலருக்கு இந்த இணைவு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த மாதிரி முதல்ல அமைச்சு கொடுக்குறது யாருன்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு அமைச்சு கொடுக்குது. அதுக்கப்புறம் கடகராசிக்காரர்களுக்கு அமைச்சு கொடுக்குது. அதுக்கு அடுத்ததாக யாருக்கு அமைச்சு கொடுக்குது அப்படின்னு நீங்கள் கவனிச்சிங்களா உங்களுக்கு தெரியும். கன்னிராசிக்காரங்களுக்கு திருமணங்கிறது ரொம்ப தடையாயிட்டு இருக்குது. அது சீக்கிரமாக அமைச்சு கொடுக்குது. கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப நல்லது யாருக்கு அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அவங்க குடும்பத்தில் மங்களகாரியம் நடந்து ரொம்ப நாள் ஆகுது. கட்டாயம் இந்த டைம் கைகூடி வருது, வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் ரொம்ப சிறப்பாக அமையிறது வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு அமையுது. அதுக்கு அடுத்தது மீன ராசிக்காரங்களுக்கு அமையுது. இந்த ராசிக்காரங்களை எல்லாமே அதிசீக்கிரமாக அவங்க குடும்பத்தில் திருமணம் நடக்கும், கண்டிப்பாக எதிர்பாருங்க. இல்லையா திருமணம் மற்ற ராசியில் இருக்கிறவங்களுக்கு நடக்காதானா மற்ற ராசிக்காரங்களும் நடக்கும். ஆனால் நான் அந்த சொன்ன ராசிக்காரங்களை எல்லாத்தையும் அழைச்சிட்டு போனீங்களா, அதாவது உங்கள் கூட அழைச்சிட்டு போனீங்களா, திருமணம் ஆனவங்களை அழைச்சிட்டு போனீங்களா, உங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். உங்கள் ஃபேமிலியில் உங்கள் நட்பு வட்டாரத்தில் இருக்கிறவங்களை கூட்டிகிட்டு போங்க, உங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். நான் சொல்கிறது புரியுதா புரியலையா? ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசுகிறேன்னா இப்போ கொஞ்சம் விளக்கமாக பொறுமையாக சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. உங்கள் திருமணம் சீக்கிரம் நடக்கிற ராசி யார் யாருன்னு பார்த்தீங்களா, மேச ராசி, கடகராசி, கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசி, மீன ராசி. புரியுதுங்களா? இந்த ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கும். அப்போ நான் இப்போ இந்த சொன்ன இந்த ராசிக்காரங்க உங்கள் நட்பு வட்டாரத்தில் யாராக இருக்காங்க அப்படின்னா அவங்க மற்ற ராசிக்காரங்களாம் யார் யார் உங்களுக்கு தெரியும் தானே. ரிஷபத்தை விட்டுட்டேன், மிதுனத்தை விட்டுட்டேன், சிம்ம ராசியை விட்டுட்டேன், துலா ராசியை விட்டுட்டேன், தனுசு ராசியை விட்டுட்டேன், கும்ப ராசியை விட்டுட்டேன். இந்த ராசிக்காரங்கெல்லாம் இது உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, அந்த ராசிக்காரங்களை கூட்டிகிட்டு போங்க, உங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடந்துடும். ஓகேவா? புரிஞ்சுக்குவீங்க நான் நம்புகிறேன். ஓகேவா? அப்போ அவங்கள கூட வச்சுக்கிட்டிங்களா ஈஸியாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். இது ஒரு சூட்சமம் தான் கண்டிப்பாக. இது நீங்கள் ஏன்னா நம்ம கூட யாரை கூட்டிகிட்டு போகணுன்னு ஒரு விஷயம் இருக்குது, அது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி பார்த்து கூட்டிகிட்டு போனீங்கன்னா சீக்கிரம் திருமணம் நடந்துடும். ஒரு pariharam பண்ணுறது கூட இந்த நட்சத்திரக்காரங்க தான் போகணுன்னு இருக்குது. உங்களுக்கு இந்த நட்சத்திரம்னா உங்கள் கூட வரவங்க இந்த நட்சத்திரம் சார்ந்தவங்களாக இருக்கணும். அதை பயன்படுத்தினா ஈஸியாக pariharam வேலை செய்யும். இல்லை உங்களுக்கு விபத்து கொடுக்குறவங்க தாராபலனில் பார்த்தீங்களா தெரியும், தாராபலனில் சிக்கலாக இருக்கிற நட்சத்திரம். ஓகேங்களா?
அவங்கள கூட்டிகிட்டு போகக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் புரிஞ்சுக்கோங்க, நான் சொன்னதை உணர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சீக்கிரமாக திருமணம் நடக்கும். ஓகேங்களா? கட்டாயம் உங்கள் குடும்பத்தில் திருமணம் மட்டுமில்லை, நான் சொன்ன ராசிக்காரங்களுக்கெல்லாம் தொழில் ரீதியான பெரிய மாற்றங்கள் நடக்கும், வருமான உயர்வுகள் வரும், நல்லது நடக்கும். புரியுதுங்களா? இந்த சுக்கிரன் புதன் இணைவால் மேசராசிக்காரங்கள் குடும்பத்தில் மங்கள காரியங்கள் கைகூடும், தொழில் விருத்தி அடையும், நல்லது நடக்கும். அதே போல் கடகராசிக்காரருக்கு தொழில் விருத்தி அடையும், நல்லது நடக்கும். கன்னி ராசிக்காரங்களுக்கு தொழில் விருத்தி அடையும், நல்லது நடக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தொழில் விருத்தி நடக்கும், நல்லது நடக்கும். மகர ராசிக்காரருக்கு தொழில் விருத்தி அடையும், நல்லது நடக்கும். மீன ராசிக்காரங்களுக்கு தொழில் விருத்தி அடையும், நல்லது நடக்கும். இவங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப மெயின் ரீதியில் ரொம்ப நல்லா இருப்பாங்க. இவ்வளோ காலம் அவங்களோட திட்டமிடுதல் சரியாக வேலை செய்யாது, ஆனால் இப்போ கரெக்டாக வேலை செய்யும். அவங்க நினச்ச காரியத்தை சாதிப்பாங்க. அவங்க நீண்ட கால ஆசைகள் நிறைவேறக்கூடிய நேரம் இது. பயன்படுத்தி வெற்றி காண்பீர்கள். இந்த சுக்கிரன் பயிற்சி உங்கள் வாழ்வில் அத்தனை நான் சந்தோஷத்தையும் கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதுக்கு ஒரு யோகம்னு சொல்லுவாங்க. சுக்கிரனும் புதனும் இருந்தால் ஸ்ரீபதி யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்ரீபதி யோகம். ஸ்ரீனா மகாலட்சுமி, பதினா விஷ்ணு, ஸ்ரீபதி யோகம். ஓகேவா? மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுவும் சேர்ந்த ஒரு யோகம் இந்த யோகம். ஓகேவா? இந்த யோகத்தை இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அறிவாற்றல் பிரகாசமாக இருக்கும், நம்ம அழகு நல்லாயிருக்கும், ஒரு கலை வந்துடும். இப்போ இந்த ராசிக்காரங்க, நான் சொன்ன ராசிக்காரங்களாம் பாருங்கள், ஒரு கல்யாண கலை வரும். இப்போ இந்த சுக்கிரன் புதன் இணைஞ்சிருக்கு இல்லையா, இந்த நேரத்தில் ஒரு கல்யாண கலை வரும். அவங்களே அழகாக மாறுவாங்க. இவ்வளோ காலம் தலை சீவாமல் இருப்பாங்க, எண்ணெய் கூட போட மாட்டாங்க, ஒரு பவுட்ரு அழகு அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்போலாம் பாருங்கள், நல்லா நீட்டாக கட்டிங் பண்ணிட்டு ஒரு முகமேட்டே உனக்கு கல்யாண காலம் வந்துருச்சு அப்படின்னு நீ சொல்கிற அளவுக்கு நடந்துக்குவாங்க. நான் சொல்கிற நட்சத்திரத்தில் ராசியில் கல்யாணம் ஆகாத உங்கள் நண்பர்கள் இருந்தாங்களா, இப்போ போய் பாருங்கள், கண்டிப்பாக கல்யாண காலம் வந்திருக்கும். சரிங்களா? ஓகே, சீக்கிரமாக ஒரு கல்யாண சாப்பாடு போட்டுருவாங்க. கல்யாண சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி எனக்கு பத்திரிக்கை அனுப்பிச்சி விடுங்க. மகாலட்சுமி சன்னதியில் வச்சு வாழ்த்துக்கள் சொல்கிறோம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.